ஸோ கைஸ், மேடம் வந்து இப்போ செகண்ட் காஸ்டியூமில் இருக்காங்க, அதாவது நார்மல் காஸ்டியூமில். ஏன்னா இப்போ தான் தூங்கி முடிச்சா அவங்க. ஸோ அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கா. ஸோ இப்போ எல்லாமே வாங்கியாச்சு, கேக் வாங்கிட்டோம், டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ இன்றைக்கி போய் டெக்கர் பண்ணிட்டு பர்த்டே செலிப்ரேஷன் பார்க்கலாம்.
அப்பா காட்டு. ஒரு பாப்பா ட்ரெஸ்.
நாங்கள் வாங்கின கிஃப்ட்டில் இது ஒரு கிஃப்ட்டு. உம்மா கொடுத்துரு.
அஞ்சு ரூபாய்க்கு ஒரு எத்தனை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பொம்மை கொடுத்தாங்க. ஆனா அதுல வந்துட்டு ஒர்த்து இல்ல பொம்மை, ஒர்த்து இல்லாத பொம்மை தான் பிரகன். இங்க ஏன்னா பின்னாடி ட்ரெஸ் எல்லாம் பிஞ்சு பிஞ்சு.
two thousand years later.
யார் யார் வாங்கி தந்தா?
கொட்டாடி பாப்போம்.
யாருமா வாங்கி தந்தா? இப்ப அவளுக்கு தூக்கவே விடாது.
அடிச்சு காமி.
யாருமா வாங்கி தந்தா? அது வைக்க மாட்டேங்க.
வைக்க போடக்கூடாதுமா.
சும்மா.
ஊது ஊது ஊது. எங்க இருந்து ஊது?
நல்லா நல்லா ஊதுங்க, நல்லா ஊதுங்க.
ஊத்துவான். ஏடி, செருப்பு போடு.
சரி, இந்த கிஃப்ட் வாங்கிக்கோ.
தரையில் உ- உ- உருளும் என் மாமியார். இதான் பர்த்டே டெக்கர்ஸ். நான் தான் பண்ணேன். அஞ்சு மணிக்கு காலையிலே நானும் ஸ்னேகா உட்காந்து ஊதி.
அஞ்சு மணிக்கு
ரெண்டு பேரும் தானே ஊதுனோம். நான் ரெண்டு பேரும் தானே ஊதுனோம். அவளும் தான் டெக்கர் பண்ணா. எங்க ஃபோக்கஸ் கட்டணும்?
அவங்க அது ஊத.
என்ன எல்லாருக்கும் மார்ஷ்மெல்லோ குடுக்கியா சரித்தே?
ஆமா, அவ அவ பர்த்டேக்கு.
எல்லாரும் கை எல்லாரும் கை கொடுத்தீங்களா பாப்பாக்கு?
சாப்பிடவே மாட்டான்.
சரி, அப்படியே வேலை பார்க்குறீங்க. என்னம்மா கேக்கு உனக்கு தான் சரித்து.
அந்த பக்கம் நல்ல பக்கம்.
இந்த இப்படி ஃப்ரண்ட்ல வச்சிரு. ஃப்ரண்ட்ல வச்சுட்டு பாப்பா இங்க வா, இங்க வா.
பாப்பா அங்க போ.
இங்க வா, இங்க வா, இங்க வால.
உட்கார செஞ்சோனே.
இங்க வா.
விடு.
பக்கி இங்க வா. ஸ்னேகா, அரியா, ஏய், பாப்பா வந்துட்டா, பொசிஷன் வந்துட்டா பாப்பா.
ஏ?
பார்க்குறது.
ஏய், இது இங்கே திரும்பி அப்படி அவளை பார்த்தா இருக்குது.
Candle candle super.
ஏய்ப்பா, எழுத்து இங்கே தான் இருக்கணுமா?
டூ எங்க திரும்பி வருது?
இப்படி திரும்பி வருது.
இப்படி இப்படி வருது. ஆ
என் தங்கச்சி ஒழுங்கா ஸ்கூல் போல.
பின்னாடி இருந்து பார்க்கும்போது அப்படி தெரியுது.
மேடம் நீங்க தான் மயிலு, நீ தான் வெட்டணும்.
அப்படி நின்னுக்கா அம்மா.
இந்தா.
இரு இரு, பொருத்திப்போம்.
ஆ பொறுத்துங்க பொறுத்துங்க.
SARITHRA கோணையெல்லாம் இருக்கு.
ம் சூப்பர். வாங்க இங்க வாங்க, இங்க வாழ வா, இந்தா இங்க வா.
ம் எட்டு எட்டு எட்டு
ஸ்னேகா
ஆ
வாசிக்கணும்.
போ போ.
வா, இந்த கேக் நீ தான் வெட்டணும்.
அது நான் எடுத்துவிடு.
ஊதுங்க ஊதுங்க.
ஆ அம்மா உப்பு ஊதுமா?
ம்
ஊது ஊது ஊது.
நல்லா ஊதுங்க,
எங்க இருந்து ஊது?
அவங்க ரெண்டு அவன்ட்டு ஊதுவோம்.
நல்லா நல்லா ஊதுங்க, நல்லா ஊதுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Sarithra.
Birthday, happy birthday.
Happy birthday to you.
ம்
என்ன வரமாட்டேங்குது?
May the Lord God bless you.
அது எனக்கு தெரியாது.
இது இப்படி தானே திரும்பி இருக்கணும் இல்லையா? கரெக்டாக தான் திருப்பி.
சரி
ஆ கரெக்டாக தான், கரெக்டாக தான் இருக்கு.
என்ன தங்கம்?
அதுக்கு மேல எனக்கு பாட தெரியாது.
May the இந்தா இந்தா.
ஆச்சுக்கோ.
ஆச்சு.
ஆ ஆ வேண்டாம்மா.
ஆ வேறு.
சரி அப்பாக்கு அப்பா காத்தா, அப்பா கா கொடு.
அப்பா குடுமா, ஆ குடு.
ஆ
அம்மாக்கு.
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 கொஞ்சம் கொண்டு அவளுக்கு வாயிலாச்சு.
ஆ அப்படியே ஒரு ஒருத்தர முட்டு போட்டு வாங்குங்க. பிளேட்டை
ம் எட்டு எட்டு எட்டு.
ஆ வேணாம், அவளுக்கு கொடுத்துருங்க.
அவளுக்கு அந்த கொடுக்குற ஏஜ் வந்துட்டுனே.
ம் பாப்பா கொடுத்துருங்க.
ம் என்னங்க
ம் போ.
பாப்பா கொடுத்துருங்க.
ஆச்சிக்கு
ஆ ஆச்சிக்கு
ஆ தாத்தாக்கு மணி தாத்தாக்குமா
ஏ ஆச்சிக்கு ஆச்சிக்கு எடுத்து. ஆ
அவ அங்க அப்பாக்கே இன்னும் கொடுக்க முடியல.
ஆச்சிக்கு
ஆச்சுக்கு
ஆச்சிக்கு.
கொஞ்சம் நிறைய தான் கொடுப்போம் பாய்.
இன்னும் கொஞ்சம் வெட்டி கொடுக்கணும்.
நீ போ. இந்தா மாமா.
ஆமா,
சரி, யார் யார் கிஃப்ட் வச்சிருக்கீங்க? கிஃப்ட்லாம் பாப்பா கொடுங்க.
ஆ நம்ம ஏ பாப்பாவுக்கு நாங்கள் கேக் கொடுக்கல.
ஸ்னேகா நம்ம கிஃப்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருமா? நீங்கள் கேக் கொடுக்கலையா? கொடுங்க கொடுங்க. ஆ
அவ எங்க கிஃப்ட்டுங்க?
வெட்டணும்ல.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
ம்
எல்லாரும் அவங்கவுங்க கிஃப்ட்டை காட்டுங்க.
ஏ நம்மளும் கிஃப்டே காணோம்.
இந்த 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 ம் கொஞ்சம் ஆச்சு ஆச்சு கொஞ்சம் வாங்க மாட்டான்.
வந்து ஆ ஆ நீ வெட்டுவோமா? நம்ம வெட்டுவோமா? ஆ வாங்க.
சரித்தி நீ வெட்டி கொடுக்கலையா?
இந்த இந்த ஆச்சு கொஞ்சம் லேசா லேசா.
ஆச்சுக்கோ ஆச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
ஆ
ஆ
குளு குளுவா இருக்கா?
சூப்பர்.
சூப்பராக இருக்காம்மா.
ஆச்சி வந்தாங்கம்மா.
ம்
இந்தா
நீயும்
லேசாக வாயில் வச்சு அவ்வளோதான் போ.
ஏன்
சரி போ, வச்சிட்டு இல்ல.
வாயில் வச்சு விட்ரு.
நீங்க கூட நான் பக்கத்துல.
அது வேண்டாம், அது ஆய்
ஸ்னேகா கையில் மட்டும் கொடு. அன்பாக்சிங் அடுத்த வீடியோல என்ன?
சரி இந்தா. ம்
ஆமாம்.
அன்பாக்ஸ் இப்பவே பண்ணிடுவேன்.
கிஃப்ட்.
இல்லை இல்லை, நாங்கள் தனியாக அன்பாக்ஸ் பண்ணிக்கிறோம்.
அவன் தனியாக
நோ நோ, கொடுக்குறத கொடுங்க.
தேவையில்ல.
ஏய் இரு,
அன்பாக்சிங் நெக்ஸ்ட் வீடியோ தான்.
அவன் தனியாக அவன் வீடு.
நேயர்களே, ஒரு வீடியோ
ஆ சரி, கிஃப்ட் வச்சுக்கோ.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இந்தா இதை வாங்கிக்கோ முதல்ல.
இந்தா இந்தா.
இந்தா கிஃப்ட் வாங்கிக்கோ. கத்தி இருக்கட்டும், பிடிச்சிக்கோ.
கிஃப்ட் இதை புடிச்சுக்கோ, இதை புடிச்சுக்கோ. புடி புடி, கிளாப் பண்ணுங்க.
என்னடா இது, கிஃப்ட் கொடுத்தா வாங்காத பிள்ளைய பாருங்க. என் பிள்ளை எப்படி வளர்த்துருக்கேன் பாருங்க.
சரி, அவளுக்கு கேக்கு தான் வேணும்.
எதுவுமே வேண்டாம். இந்தா வச்சுக்கோ. சரி கிட்ட வச்சுக்கோ. என்ன
ஆ சரி.
ம்
கிட்ட இருக்கட்டும். ஆ அப்படியே வந்து வந்து பிள்ளை கையை முத்தி கொடுத்து.
நாங்கள் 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 சேர்த்துந்தாம்மா.
கவலைப்படாத.
ஆ வச்சுட்டு ஆ ஆ நீங்கள் சேர்த்துந்தா.
ஃபேன்.
ஆ ஆ அது காந்தி உனக்குள்ளதாங்க.
ஆ தொட்ட தொட்டு தொட மட்டும் தான் செய்வா.
நீ அப்பாக்கு எடுத்து தரேன். நீங்க ஃபர்ஸ்ட் கொடுங்க.
இல்லை, நீ உனக்கு நான் கொடுத்தாச்சு.
ஃப்ரேம் எதுவுமே அன்பாக்ஸ் பண்ண வேண்டாம்.
எதுக்கு பண்ணாத.
அப்படியே ஃப்ரேம் கொடுத்து நான் தனியா அன்பாக்ஸ் எல்லா பேரையும் சொல்லி நான் கொடுத்துருவேன்.
பூவா? இது அம்மா சாப்பிட்டுட்டாம்மா.
கார்த்திக்
அம்மா கொஞ்சம் எடுத்துக்கிட்டாமா.
நீ காட்டிட்டா நல்லா இருக்கு.
தெரியாத வீட்டுக்கு போடு.
அவ வெட்டுறா வேற.
இது என்னமோ பண்றா.
நீ சொல்லு.
மச்சான் நீ குடுக்கியா?
ஆ போடா.
போச பாரு, இங்க பாரு.
ஆ கொடுங்க கொடுங்க.
ஆ ரெடி ரெடி ரெடி.
அட மொட்டை
இல்ல இங்க பாரு, கிஃப்ட் பாரு.
எப்படி எடுப்ப? ஏ ஃபுல்லாக தெரியட்டும்.
சத்தி, இங்க பொம்மை இருக்கு பாரு மாமா அதுல, மாமா அதுல பொம்மை இருக்கு பாரு.
இதுக்குள்ள உனக்கு பிடிச்ச கிஃப்ட் ஒன்னு இருக்கு.
ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அதை வாங்கிக்கோ.
அது மாமா கூட வாங்கிக்கோ.
இந்தா இந்தா. மாமாட்ட வாங்கிக்கோ, மாமாட்ட மாமாட்ட வாங்கிக்கோ.
ஆ
வேண்டாமா? கேக் வேணுமா?
நாங்க கேக் வெட்டுற மூட்ல இருக்கோம் மேல.
கேக் வேணுமா சரித்து?
ஆ சரி வச்சுருங்க.
சரி ஆ அங்க வச்சிருங்க. ஆ
ஓகே.
நீங்கள் நீங்கள் கொடுங்க.
ஆ அப்பா அப்பா பெருசா ஏதோ வச்சிருக்காரு.
எது கிஃப்ட் பண்ணலையே,
நோ
ஆ
கிஃப்ட் பேக் பண்ணல.
சரித்துமா, அது வச்சிரு.
சரி இதுதான் இதே கிஃப்ட் தான், நியூஸ் பேப்பரு.
கொடு பில்லு கொடுத்துருவாங்க.
என்னால காட்டாம
ஆ மாமனார் மாமியார் ரெண்டு பேர் போய் கொடுங்க.
நான் ஏற்கனவே வந்து கொடுத்துட்டேன்.
இந்த பாரு, என்னதுமா அது? ம்
சரித்து வாங்கிக்கோ.
கேக்கு தான் வேணும்.
இந்தா.
சரித்து
சத்து தொட்டு காமிச்சிரு.
வா இந்தா இந்தா.
தொட்டு தொட்டு பாரு, அது
யார் இருக்கா? யார்
சரித்து
என்ன இருக்கு?
இருக்கா?
தாத்திட்ட வாங்கிக்கோ. சரித்து
யார் இருக்கா?
ஐ
யார் இருக்கா அதுல? ம் வச்சுக்கோ என்ன?
அது சாப்பிடுறதுல இருக்கா.
அப்ப மாதிரி கை சூப்பரா பாறேன். ஒரு ஒரு வரலாம் வாய்க்குள்ள விட்டு.
உங்க அண்ணன் மாதிரியே இருக்கியே ஸ்னேகா.
ஐயா அந்த பக்கம் பிடிக்க, அந்த பக்கம் பிடிக்க.
ம் நோ சொல்லு, நோ சொல்லு, நோ சொல்லு.
சரித்து கேக்கு நோ நோ எடுக்கூடாதுன்னு சொல்லிருமா. கேக்கு நோ சொல்லிருமா. கேக் எடுக்காங்க பாருமா, நோ சொல்லிரு.
சரத்து பூனை எப்படி கத்தும்?
தோத்தா எப்படி கத்தும்?
தோ
ஓ
உம்பா எப்படி கத்தும்?
பா
மா.
ஐயா உண்மையிலே வந்துருச்சுப்பா. பாரு எட்டி பாரு.
இதான் இருக்குல்ல,
சத்து என்ன தும்பா எப்படி கீரை சாப்பிட்டுச்சு?
ஆமா, வீடியோ எடுத்துட்டு இருக்குல்ல.
ம்
பக்கத்துல உட்காந்து இருக்குல்ல.
ஏன் உன் பொண்டாட்டி நீ எப்படி சொல்ற?
இன்னும் இன்னும் வெட்டி முடியலையா? இன்னும் ஆபரேஷன் முடியலையா?
என்னம்மா
கேக்கு எடுறா.
சரித்து சரித்து இன்னும் வெட்டி முடியலையா?
ஏம்மா அது தட்டு வேற இல்லையே.
தட்டு
மயிலு இன்னும் வெட்டி முடியலையா? யாருக்காச்சும் வெட்டி கொடுக்கலாம்ல.
சத்து மாமாக்கு சரித்து
மாமா கா கொடுத்துரு.
மாமா முறைக்கு கீழே போட்டியா?
எது வேற வேற வச்சுருக்கேன்.
கீழே போட்டியா? வேற எடுத்து கொடு, வேற எடுத்து கொடு, வேற எடுத்து கொடு மாமாக்கு.
வேற எடுத்து வேற எடுத்துட்டு வா.
ஆ இருக்கிறதுலே பெருசா பார்த்தா வாயில தெளிமா.
போடுங்க.
ஆ வா கிட்ட போய் வாங்குங்க.
உங்களால தெரியும்.
தட்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு
ஆ
எங்கம்மா இருக்கு?
இது என்ன மூஞ்சி இது முறைக்கிறது பாரு. சீ.
தட்டு. இல்ல நேரம் கொனட்டி இருக்கா அப்போ.
இவ்வளவு நேரம் கொணட்டிட்டு இப்பதான் சிரிக்கி.
கொனட்டி. ஆ, ஆச்சிட்டு போ, ஆச்சிட்டு போட்டோ எடு.
ஆ ஆச்சு.
சம்பாச்சி கூட போட்டோ எடு போ. ஆ ஈ
தட்டெல்லாம் வாரமா ஐயா ஐமா.
அது எழுதுற
தட்டு. போ.
கீழே
அதுல போட்டோ எடுக்கலையா?
ஆ இந்த இதுல இந்த கிளிக் பண்றல.
போட்டு
பாப்பா சரி, உங்க பலூன் விளையாடுவாங்க.
போ.
இங்க பாரு,
சரி, ஏய் சிரிச்சுட்டா, அந்த சிரிக்கா, அந்த சிரிக்கா, அந்த சிரிக்கா.
எதை வாங்கி வச்சு போறேன்.
இங்க பாருங்க, நீங்க பாருங்க.
எப்படி முழிக்கிறா பாரு.
சரி அப்பா பாரு.
தப்பா பாரு, இங்க வே.
இங்க போய் சரித்தி
டம்மட பக்கடா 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 அம்படா.
ஆ ஓகே.
தா.
தாவா.
பொட்டி யார் வாங்கிட்டு வந்தா?
அடிச்சு காட்டு சரித்து.
யார் வாங்கிட்டு வந்தா?
கொட்டாடி பாப்போம்.
யார் வாங்கிட்டு வந்தா? யாரும்மா வாங்கிட்டு வந்தா?
இறங்கணும் இப்ப, அவளுக்கு தூக்கவே விடாது.
ஆமா, யாரும்மா வாங்கிட்டு வந்தா?
அடிச்சு காமி, அடிச்சு காமி.
ஆ, இதுல இதுல உட்கார்.